Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து ரவா உப்புமா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரவா உப்புமா, நல்ல டேஸ்டியான ரவா உப்புமா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கிட்டக்க ரவை எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்ல பொடி ரவையாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதே மாதிரி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இங்கே வந்து ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து ரெண்டு வத்த மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த உப்புமாக்கு வந்து நம்ம இலுப்பச்சட்டியில் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க ரிஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சுக்கலாம். செவந்து வர ஆரம்பிச்சிருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக இருக்குது அப்படிங்கிறதுனால முதல்லயே நம்ம வந்து கருகப்பிள்ளையை போட்டுட்டோம்னா மேலெல்லாம் தெரிக்கும். அதனால தான் முதல்ல வந்து வெங்காயத்தை போட்டுட்டேன். இப்போ கருகப்பிள்ளையும் போட்டுண்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அவ அவளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் போட்டுடலாம். இந்த தக்காளியும் வெங்காயமும் வந்து நல்லா வதங்கணும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் கிட்டக்க. இப்போ இந்த ரவையை போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்புமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்டக்க உப்பு போட்டுருக்கேன். இதை நல்லா கலந்துட்டு நம்ம வந்து வெந்நீரை விட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா ரெடியாகி வந்துடுது. இப்போ நம்ம மெஷர் பண்ணி தண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து தண்ணியை நம்ம இதில் விடுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்ம வந்து தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுன்ட்டு கரெக்டாக எவ்வளோ நம்ம ரவை எடுத்துகிட்டு இருக்கோமோ அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நாலரைலேருந்து அஞ்சு டம்ளர் கிட்டக்க நம்ம தண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரும்போது உங்களுக்கு நல்லா கணிசமாகவும் காணும், ரொம்பவே நன்னாவும் இருக்கும், நல்லா குழவாகவும் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா கரண்டியை ஓரமாக ஒதுக்கி வச்சுன்ட்டு மெதுவாக இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப பெருசாக படப்படான்னு தலைக்க ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னா மேலெல்லாம் சிந்தும். அதே மாதிரி அடுப்பு மேலெல்லாமும் ஃபுல்லாக சிந்தி இந்த இடமே ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகிடும். அதனால் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்துட்டு இருக்கிற ரவைக்கு ஒன் is to five இல்லைன்னா at least one is to four and half அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ வந்து கொஞ்சம் கூட வந்து தலைக்கவே ஆரம்பிக்கலை, வெளியிலலாம் சிந்தவே ஆரம்பிக்கலை. ஆனால் நம்ம விட்டது வந்து நல்லா தலைக்க வச்ச தண்ணி. இந்த சமயத்தில் அடுப்பை நம்ம வந்து நல்லா பெருசாக வச்சுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து இப்போது கொதிக்க ஆரம்பிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டானாக்கா வெளியில் எங்கேயுமே சிந்தாது. நல்லா வந்து இது உங்களுக்கு குக்காகி வரும். ஸோ இப்போ நம்ம வந்து உப்பு போருமாங்கிறத இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம செக் பண்ணிட்டுலாம். இன்னும் ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க உப்பு ஆட் பண்ணிட்டுருக்கேன். இப்போ நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருது பார்த்தீங்களா. இது வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பெருசு பெருசாக வர ஆரம்பிக்கட்டும். இப்போ வந்து ரவை வந்து நல்லா மலர்ந்து வர ஆரம்பிக்கிறது. அடுப்பை வந்து சிம்லையே வச்சுண்டு நம்ம இந்த தண்ணியை மொத்தமாக இதில் விடும்போது இன்னொரு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, எங்கேயுமே உங்களுக்கு வந்து ரவை வந்து உருண்டு உருண்டு களி களியாக உருண்டுண்டு நிற்காது. ஈவனாக இருக்குது பாருங்க, அப்படியே ஃப்ரீ ஃப்ளோயிங்காக இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு ஒரு டம்ளராக அளந்து அளந்து விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே இது வந்து சட்டுன்னு இறுக்கிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா நல்லா நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா ரவையை, அதனால் எவ்வளோ தண்ணியோ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுன்ட்டு ஒரே தரமாக விடுங்கோ. ஆனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுன்ட்டு அதுக்கப்புறமா விடுங்கோ. அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ நல்லா தழைக்க ஆரம்பிக்கிறது. அடுப்பை வந்து மீடியமில் ஆக்கின்றலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வெளியில் சிந்த ஆரம்பிக்கும். நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் காமிக்கிறேன். நம்மளோட உப்புமா வந்து நல்லா ஜம்முன்னு ரெடியாக எடுத்து மேலாப்பில் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுருக்கேன். இதில் வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்பவே நல்ல வாசனையாக இன்னும் டேஸ்ட்டை வந்து நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனை பிடிக்கல அப்படின்றவா வந்து கடைசியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கடைசியில் மேலாப்பில் விட்டுண்டேன்னாக்க நல்லா கம கமன்னு வாசனையாக ஜம்முன்னு இருக்கும். உப்புமா வந்து நம்மளோடது ரெடி ஆகிடுது. எனக்கு வந்து இந்த அளவுக்கு நல்ல குழவா பண்ணினாதான் எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் ஆற்றுல. இந்த அளவுக்கு எங்களுக்கு குழவா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவா நீங்கள் வந்து ஒன்றுக்கு நாலு தண்ணி வச்சாலே சரியாக இருக்கும். சுட சுட ரவா உப்புமா ரெடி ஆகிடுது. இப்போ பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நல்லா சுட சுட ஆவி பறக்க ரவா உப்புமா ரெடியாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆல் இன் ஆல் அழகுராஜான்னு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இந்த சட்னியோட ரெசிபியும் நான் வந்து உங்களுக்கு என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். நல்லா கொதிக்க கொதிக்க நல்ல நெகிழலான ஒரு ரவா உப்புமா, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காம்பினேஷனில் ஒரு சட்னி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.